GuruveSaranam நிகழ்ச்சியில் பல மகான்களை நம்ம தரிசனம் பண்ணுறோம். இந்த மகானுடைய சிறப்புகள் என்ன, எப்படி வாழ்ந்தார், எப்படியெல்லாம் நமக்கு அனுகிரகம் பண்ணினார், நமக்கு என்னென்ன வழிகளை சொன்னார், எல்லாவற்றையும் நம்ம பார்க்குறோம். இன்றைய தினம் நம்ம தரிசனம் பண்ண போகிற mahaan பேர் nyana maanikam sivaachariyaar சித்தர்னு பேர். இவரோட சமாதி எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் raayapuram. raayapuram அந்த பழைய பாலம் பிரிட்ஜோட இறக்கத்தில் மெயின் ரோட்லேயே இவருடைய சமாதி இருக்கு. ரொம்ப நாளாக இவரோட சமாதி எங்கே இருக்குன்னே தெரியாமலே இருந்ததுதான். சுமார் இருநூறு வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர். இவரோட காலத்தில் வாழ்ந்த மகான்கள் தான் gunangudi masthan சாஹிப்பு, அப்புறம் dhakshinaamoorthy சுவாமிகள். இந்த மூணு பேருமே சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள் இருநூறு வருடங்களுக்கு முன்னாடி. இந்த gunangudi masthan சாஹிப்போட சமாதி இருக்கு, பத்திரமா இருக்கு, நன்னா இருக்கு, நல்ல வழிபாட்டில் இருக்கு. அவர் murugan ஐ வணங்கினவர். dhakshinaamoorthy சுவாமிகளோட சமாதியும் இன்னைக்கு நல்லா இருக்கு. அவர் vinayagar பெருமான பிரதானமா வணங்கினவர். இந்த மூன்றாவது mahaan நம்ம இன்னைக்கு பார்க்கிறோமே, nyana maanikam sivaachariyaar. இவர் வந்து vaarahi பக்தர், அம்பாள் உபாசகர். ஆனா அவருடைய சமாதி போயிடுது. அதாவது ஒரு காலகட்டத்தில் அவருடைய சமாதியை வணங்கி வந்த பக்தர்கள், அன்பர்கள் வயதாகி போன காரணத்தினால, அடுத்து வணங்க வேண்டிய ஒரு தலைமுறையை உருவாக்காத காரணத்தினால அவர்கள் இறந்தவுடன் இந்த சமாதியை வணங்குகிற பழக்கம் போய்விட்டது. யாரோட சமாதி? nyana maanikam sivaachariyaar. இவரை பத்தி எந்த தகவலும் இல்லை. எங்க பிறந்தார், எப்படி வாழ்ந்தார், எதுவும் இல்லை. இவருடைய சமாதி மண்ணோடு மண்ணாக மூடி போயாச்சு. இப்படி ஒரு sidha purushar இந்த இடத்துல இருந்தார்னு raayapuram யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. அதாவது எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் வரணும்னு சொல்லுவோம். ஒரு நேரம் வரணும். ஒரு மனிதன் அவஸ்தைப்பட வேண்டிய வேளை, ஒரு நோயினால் அவதிப்படணும் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் அவன் அவதிப்பட்டே ஆக வேண்டும். அதைத்தான் karma ன்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு வியாதி நமக்கு வருது, கஷ்டப்படுறோம், பிரார்த்தனை பண்றோம், பகவானே இந்த நோயை என்கிட்ட இருந்து எடுத்துடு, நான் நல்லா இருக்கணும், பிரார்த்தனை பண்றோம். உடனே பலிக்குதா? இல்லை. என்ன காரணம்? நம்ம அவதிப்படணும்னு எழுதி வச்சிருக்கு. அதை எப்படி பகவான் மாற்றுவர்?
நாலு ப்ளஸ் மூணுன்னா ஏழு தான். நாலு ப்ளஸ் மூணு is equal to எட்டுன்னு நம்ம சொன்னால் எப்படி இருக்கும்? ஏழு தான். அதே போல தான் karma. கர்மாங்கிறது ஃபிக்ஸ்டு, தீர்மானிக்கப்பட்டது karma. அதுபோல் இவருடைய சமாதி பல நாட்கள் வழிபடப்படாமல் இருக்கணும்னு எழுதி வச்சிருக்கு. அதனால வழிபாடே கிடையாது. அப்புறம் எப்படி வெளியில வருது? பல பேருக்கு எப்படி தெரிய வருது? ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகள்ல, அப்படின்னா எத்தனை வருஷம்? ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம். அப்பதான் அவருடைய சமாதி கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த இடத்துல அவருடைய சமாதி அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டது. எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது? அந்த இடத்தினுடைய ஒரு உரிமையாளர் ஒருத்தர் இருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே புல் மேடாக இருக்கும், குப்பை கூளங்கள் இருக்கும், ஒரு கார் ஷெட்டு, வாட்டர் வாஷ் பண்ணுற அந்த மாதிரி கடைகள்லாம் அங்கே வந்து தான். இந்த சமாதி இருக்கிற இடத்துல என்ன தொழில் செய்தாலுமே, என்ன வியாபாரம் செய்தாலுமே அது சரியா போகாது, சரியா போகாது. Water wash, car water wash வச்சாங்களாம், அது சரியாவே போகலை. அப்படி இல்லைன்னா இன்னொன்று என்ன ஆகும்? அந்த பிஸ்னஸோட முதலாளி இருக்கார் பாருங்க, உரிமையாளர், அவருக்கு தான் நோய் வரும். அவர் போனாராம். அடுத்து ஏதோ ஒரு ஆயில் ஆயில் கடை ஒன்று வந்துதான், அங்கேயும் நிலச்சி நிற்கலை. இப்படி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல யார் வியாபாரத்துக்கு வந்தாலுமே, யார் ஒரு தொழில் துவங்கலாம், ஒரு வியாபாரம் பண்ணலான்னு வந்து அந்த இடத்துல ஆரம்பிச்சாங்கன்னா, அதாவது சமாதி இருக்கிற இடம், அந்த இடத்துல ஆரம்பிச்சாலே அது சரியா போகாதான். ஏதோ படுத்துடும், வியாபாரம் படுத்துடும், இல்லை அந்த வியாபாரத்தை பண்றவர் படுத்துடுவார். இடத்தோட உரிமையாளர்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா? இந்த இடத்தோட உரிமையாளர்னு ஒருத்தர் இருப்பார், ஓனர்னு ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன பண்றார்? பார்க்கிறார், என்னடா அது நம்ம இடத்துக்கு வர்றவங்கெல்லாம் தொழிலும் விருத்தியாக மாட்டேங்கிறது, அந்த இடத்துல வியாபாரம் பண்றவங்களும் ஏதோ நோய் நொடின்னு அவதிப்படுறாங்க, என்ன காரணமா இருக்கும்னு யோசிக்கிறார். சொன்ன பார்த்தீங்களா, எல்லாமே அதனது எந்தெந்த காலத்துல சரியாகணுமோ அப்பத்தான் ஆகும். பாருங்க, இத்தனை காலமா இது கஷ்டப்படணும்னு இருக்கு. இந்த சுவாமிகள் சமாதிக்கு மேல ஒரு வியாபாரம் நடக்கணும், ஒரு பிஸ்னஸ் நடக்கணும். ஆனா சுவாமிகள் தன்னோட இருப்பை தெரிவிக்க வேண்டிய காலம் வந்தாச்சு. அதனால என்ன பண்றாரு, அங்க வரவங்க யாருமே சரியில்லை. இப்பத்தான் அந்த உரிமையாளர் யோசிக்கிறார், என்ன பண்ணலாம், என்ன காரணத்தினால இந்த இடத்துல வியாபாரம் ஓடலைன்னு யோசிக்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.